தனக்குத்தானே பேட்டரி மாற்றிக்கொள்ளும் உலகின் முதல் ரோபோ சீனாவில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் சிறப்பு அம்சங்கள் குறித்து தற்பொழுது விரிவாக பார்க்கலாம்.
சீனா தொழில்நுட்பத்தில் உலகளவில் முன்னோடியாக விளங்கி பல்வேறு துறைகளில் புரட்சிகர மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. 2025ஆம் ஆண்டில் செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் கம்ப்யூட்டிங், 5G தொழில்நுட்பம் மற்றும் பசுமை ஆற்றல் ஆகியவற்றில் சீனாவின் முன்னேற்றம் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. செயற்கை நுண்ணறிவில் சீன நிறுவனங்களான பெய்டு, அலிபாபா மற்றும் டென்சென்ட் ஆகியவை உலகளாவிய AI ஆராய்ச்சியில் முன்னணியில் உள்ளன. சீனாவின் AI தொழில்நுட்பம் மருத்துவம், கல்வி மற்றும் நகர மேலாண்மையில் பயன்படுத்தப்பட்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களை மேம்படுத்துகிறது. உதாரணமாக, ஷென்யெல் மற்றும் ஷாங்காய் நகரங்களில் AI அடிப்படையிலான போக்குவரத்து மேலாண்மை புரட்சிகர மாற்றங்களை உருவாக்கியுள்ளது. 5G தொழில்நுட்பத்தில் ஹுவாய் மற்றும் ZTE போன்ற நிறுவனங்கள் உலகளவில் 5G உள்கட்டமைப்பை விரிவுபடுத்தி அதிவேக இணைய இணைப்பை உறுதி செய்கின்றன. இது தொலைத்தொடர்பு மற்றும் இணைய சேவைகளை மேம்படுத்தியுள்ளது. மேலும் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் சீனாவின் ஆராய்ச்சி, குறிப்பாக டெஷின்குவா பல்கலைக்கழகத்தின் முயற்சிகள் உலக அளவில் முன்னணி நிலையை அடைந்துள்ளன. பசுமை ஆற்றல் துறையில் சீனா சூரிய மற்றும் காற்றாலை ஆற்றல் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. பைடு போன்ற நிறுவனங்கள் மின்சார வாகனங்களில் முன்னேற்றம் கண்டு உலகச் சந்தையில் போட்டியிடுகின்றன. சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு முயற்சியும் தொழில்நுட்ப பரிமாற்றத்தை ஊக்குவிக்கிறது. இந்நிலையில் சீனாவின் யூபிடெக் நிறுவனம் உலகின் முதல் தன்னியக்க பேட்டரி மாற்று மனித உருவ ரோபோவை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புரட்சிகர ரோபோ மனித உதவியின்றி 3 நிமிடங்களுக்குள் தனது பேட்டரியை மாற்றிக்கொள்ளும் திறனோடு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொடர் செயல்பாட்டை உறுதி செய்து பராமரிப்பு செலவுகளையும் நேரத்தையும் கணிசமாக குறைக்க முடியும். இந்த ரோபோவில் பயன்படுத்தப்பட்டுள்ள ஹாட் ஸ்வாபபிள் பேட்டரி தொழில்நுட்பம் ரோபோவை இயக்கத்தை நிறுத்தாமல் பேட்டரி மாற்றத்தை சாத்தியமாக்குகிறது. மின்சார வாகன உற்பத்தி மற்றும் பிற தொழிற்சாலை பயன்பாடுகளில் இந்த தொழில்நுட்பம் புரட்சியை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரோபோவின் அறிமுகம் சீனாவின் தொழில்நுட்ப முன்னேற்றத்தில் ஒரு மைல்கல்லாக கருதப்படுகிறது. யூபிடெக் நிறுவனத்தின் இந்த கண்டுபிடிப்பு ரோபோக்களின் செயல்திறனை மேம்படுத்துவதோடு தொழில்துறையில் தன்னியக்கத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கிறது. இந்த ரோபோ தொழிற்சாலைகளில் உற்பத்தி செயல்முறைகளை துரிதப்படுத்துவதற்கும் மனித பணியாளர்களின் தேவையை குறைப்பதற்கும் உதவும். மேலும் இதன் துல்லியமான செயல்பாடு மற்றும் வேகம் தொழில்நுட்ப உலகில் புதிய தரத்தை அமைக்கிறது. சீனா ஏற்கனவே பறக்கும் கார், தானியங்கி இரத்த சேமிப்பு ரோபோ போன்ற பல புதுமைகளை அறிமுகப்படுத்தியுள்ள நிலையில் இந்த புதிய ரோபோவும் உலக அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது.
எதிர்காலத்தில் இதுபோன்ற தொழில்நுட்பங்கள் உலக அளவில் தொழிற்சாலையின் செயல்பாட்டை மாற்றியமைக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். மேலும் இந்த அறிமுகம் உலக தொழில்நுட்ப அரங்கில் சீனாவின் ஆதிக்கத்தை மேலும் வலுப்படுத்துவதாக அமைந்துள்ளது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்.